என்னுடைய நண்பன் முத்துராசுவை அழைத்துக் கொண்டு புறப்பட வேண்டும்.
அப்படியே
அட எப்ப வருவானோ வருவான் என்று எதிர்பார்த்து நிற்கின்றேன் சேதுபதி, எதிர்பார்த்து நிற்கின்றேன் சேதுபதி.
ஆடா கோடி சரணமே.
கோடி சரணமே செய்த நண்பா, கொட்டவ நானுமே முத்துராசி, கொட்டவ நானுமே முத்துராசி.
அட கோடி சரணமோ செய்ததினா நண்பா, கோடி சரணமோ செய்ததினால் கோலாண்டு காலமாய் வாழ்வாயடா, கோலாண்டு காலமாய் வாழ்வாயடா.
பாத சரணமே
நண்பா,
பாத சரணமே செய்த நண்பா, பாங்குடனே நானும் முத்துராசி, பாங்குடனே நானும் முத்துராசி.
அட பாதசரணமோ செய்ததினால்
நண்பா
நண்பா, பாதசரணமோ செய்ததினால் பல்லாண்டு காலமாய் வாழ்வாயடா, பல்லாண்டு காலமாய் வாழ்வாயடா.
ஆஹா
நண்பா முத்துராசு, வாருங்கள் நண்பா முத்துராசு, வந்ததிலே மிக்க சந்தோஷம்.
நண்பா நண்பா, ரொம்ப சந்தோஷம்.
எப்பொழுது நண்பன் அழைத்தால் ஓடோடி வந்து வடிவாய் அல்லவா?
ஆமா கண்டிப்பா.
இன்று கொஞ்சம் காலதாமதம் மாதிரி தெரியுது, என்ன காரணம்?
என்ன காரணம்னா பேசிட்டு இருந்தேன்.
சரி,
ஏன்னா நீ திடீர்னு கூப்பிட்டோன்னே அட்வான்ஸ் வாங்கலான்னு வந்தேன்.
அப்படியா? சரி,
நம்ம சுப்பிரமணியன் தான் கொடுத்துருந்தார் அட்வான்ஸு.
அட்வான்ஸ் வாங்கிட்டியா?
ஆமாம் ஆமாம்.
சரி நண்பா, இன்னைக்கு என்ன நாள் தெரியுமா?
ஆ இன்னைக்கு என்ன நாள்?
தை மாதம் 3ஆம் தேதி என்னுடைய மகன் வெள்ளச்சாமிக்கு 5வது பிறந்த நாள் விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகின்றது.
3ஆம் தேதி 5ஆம் கொண்டாட வேண்டும்.
என்னுடைய மகன் பிறந்த நாளை பார்க்க வேண்டும் என்று ஒரு ஆசை. ஏன்னா இதுக்கு முன்னாடி 4 பிறந்த நாள் வந்துச்சு, ஒரு பிறந்த நாள் கூட பார்க்க முடியல.
ஆமா நண்பா, ஆமா. நீ இல்லை இல்லை.
ஏன்னா அன்னைக்கு தான் அலங்காநல்லூர்ல ஜல்லிக்கட்டு, உறங்காமட்டிலையும் ஜல்லிக்கட்டு, மாடு பிடிக்க போயிருவோம், பிறந்த நாளை பார்க்க முடியாது.
ஆமா போயிடுவோம், பார்க்க முடியல.
இந்த வருஷமாவது என்னுடைய மகன் பிறந்த நாளை பார்க்க வேண்டும் என்று ஒரு ஆசை நண்பா.
ஆ நண்பா, ஆ பரிசு வேணும்னா
அதனால பிறந்த நாள் பார்க்கணும்னா ஏதாவது பரிசு வாங்கிட்டு வீட்டுக்கு போகணும். என்கிட்ட காசு இல்லை, உன்னைக்கிட்டையாச்சும் காசு எங்கேயாவது அட்வான்ஸ் வாங்கி வச்சிருப்பீங்கன்னு உன்னை எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன். நீயே வந்துட்டே, காசு இருக்கா?
ஏன்ட்ட காசு இல்லாமல் தான் காலையில் கேட்டேன். நேற்று மழை பெஞ்சு 500 ரூபா போட்டு விடு கோபி, இன்னைக்கு சந்தைக்கு போகணும்
சரி நண்பா முத்துராசு, அப்போ உன்கிட்டையும் காசு இல்லை, என்னகிட்டையும் காசு இல்லை.
நண்பா. ஏன்ட்டு இல்லை. ஆமாம், இன்னைக்கு என்ன செய்ய வேண்டும்?
அதனால இன்னைக்கு என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? இன்னைக்கு உறங்காமட்டி ஜல்லிக்கட்டுக்கு போறோம்.
போனேன்.
அதிக பரிசுள்ள மாடை ஒரு 5-6 மாட்டை மட்டும் பிடிக்கிறோம்.
நான்லாம்
ஏன்னா நிறைய மாடு பிடிக்கலாம் பொழுதே போயிடும்.
ஆமாம்மா.
அதனால போறோம், ஒரு 5-6 மாட்டை மட்டும் பிடிச்சிட்டு அந்த பரிசை மட்டும் கொண்டு வந்து என்னுடைய மகன் பிறந்த நாளுக்கு பரிசாக கொடுக்க வேண்டும்.
ஆ ஆமாம் நண்பா, மாடு பிடிக்க போகிறேன்.
புறப்படுவோமா? சரி.
நான்லாம் பிள்ளைக்காரி மாடாக பிடிச்சி பழக்கம்.
என்னது ஏண்டாடே
என்ன ரெண்டு கால் மாடா?
அது என்ன நண்பா புள்ளக்காரி?
பிள்ளையும் காரியம் கலந்த மாடு. பிள்ளையும் காரியம் கலந்த மாடு.
பிள்ளைக்காரி மாடாத்தான் பிடிச்சி பழக்கம்.
சரணே சரணே
டேய் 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 முத்துராசு நண்பா, புள்ளையும் காரியும் கலந்த மாடுன்னு சொல்லு.
அண்ணே.
நீ பாட்டுல புள்ளக்காரின்னு நினைச்சு சொன்னீன்னு வச்சுக்கவே, தங்கராசுல என்னன்னு தெரியுமா நினைப்பேன்?
நான் என்ன நான் எப்பவுமே அப்படிதானே நினைச்சு
புள்ள பெத்த பொண்ணா இருக்கும் போல அப்படின்னு அப்படின்னு நினைச்சுக்க ஆரியா.
இல்லை இல்லை இல்லை, பிள்ளைக்காரி மாடுன்னா கொம்பு இல்லாத மாடா பிடிச்சி பழக்கம்.
பால் கவிச்சு அடிக்கும்னே.
அப்படியா நண்பா?
சரி, நீ கொம்பு இருக்க மாடா பிடி, நான் எனக்கு தெம்பு உள்ள மாடா பிடிச்சிக்கிறேன்.
சரி நண்பா முத்துராசு, இருந்தாலும் இப்படியே போனோம்னா மாட்டை பார்த்த உடனே பயம் வந்துடும்.
ஆமாம்மா, ஆமா,
கல்லை குடிக்கிறோம், கல்லை குடிச்சிட்டு அதே போதையில மாடு பிடிக்க போறோம்.
குடிக்க போறேன்.
சரியா? புறப்படுவோமா? இப்பொழுது இந்த சக்காம்பட்டி எல்லையை விட்டு உறங்காமட்டி ஜல்லிக்கட்டுக்கு போறோம்.
போவா.
புறப்படு பார்க்கலாம்.
ஏய்
அட சக்காம்பட்டி நண்பா விட்டு மேதான் விட்டு மேதான் சமத்தழக முத்துராசு போவோம் மாடா.
விட்டு மேதாம் ஏ விட்டு மேதாம் அட சக்கப்பட்டி அடாடா விட்டு மேதாம் தே விட்டு மேதாம் ரங்கமலே நண்பருமே போவோம் மாடாம்.
அட உறங்காமட்டி நண்பா நேர்பிடிச்சு நேர்பிடிச்சு உறங்காமலே முத்துராசு போவோம் மாடா.
நேர்படுத்து நேர்படுத்து பட்டி டே நேர்படுத்த டே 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 டேய் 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 டேய்.
அட ஓட்ட நல்ல நண்பா பெருநடையாம்
பெருநடையா
பெருநடையா பெருநடையா.
பெருநடையாம் ஓடி வாடா நண்பா முத்துராசு.
ஓட்ட நல்ல அடடா பெருநடையா டேய் டேய் ஆ ஏய் ஏய் ஆ ஆ ஏய் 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 தா டேய் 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 டேய்.
அட கால்நடையா நண்பா தானடந்து தானடந்து
ஏய் வேண்டா வேண்டா.
தான் நடந்து
கட்டழகே முத்துராசு போவோமாடாம்.
கால்நடையா அடடா தான் நடந்து
தானடந்து
ஏய்
தான் நடந்து கட்டழகன் அடடா போவோம் படம்.
தானடந்து ஆடா உறங்காமட்டி ஜல்லிக்கட்டு நாம உறங்காமலே போவோமாடாம்.
ஓடிவாலே.
உறங்கப்பட்டு நேர்படுத்தி ஆடாம் உறங்கமாலே போவோம் மாடாம்.
ஆடா ஓட்ட நல்ல வெறும் நாடையானையும் ஓடி வாடா முத்துராசு.
நண்பா, அங்க வாரு, ஒரு காலை மட்டும் துண்டை போட்டுட்டு அலையுது.
அண்ணே என்ன 1000 மாட்டுலையும் ஒரே ஒரு மாடு சிறந்த மாடு, யாருமே பிடிக்காத மாடு.
அடடா
யாரும் பிடிக்காம
அருப்புக்கோட்டை திருப்பத்தூர் அரசப்ப மாடு. 106 பேத்த முட்டுன மாடு. 107. அருப்புக்கோட்டை திருப்பத்தூர் இல்லைண்ணே, அருப்புக்கோட்டை திருப்பத்தூர் அரசப்ப மாடு.
அறுபடுத்த திருப்பத்தூர் அரசு பிடிச்சா
இந்த மாட்டை பிடிச்ச மைக் செட்டுக்காரன் இருக்கார்ல,
யார்?
ஆமா
ராணி.
ஆமாம், நம்ம ராணி மைக் செட் உரிமையாளர் சார்பாக 5 பவுன் தங்க செயின்.
யாருக்கு? எனக்கா?
அண்ணே, நீ மாடை பிடிக்க மாட்டாங்க, நீ பயப்படாத.
எங்க யாரு?
மாட்டெல்லாம் பிடிக்க முடியாது, மோசமான மாடு.
அண்ணே அண்ணே, என் பழத்தை பாத்தீங்களா?
அதை பார்த்து ஏனே சீ என்ன அது மட்டுமல்ல, இந்த மகளிர் மன்றம், இந்த மகளிர் மன்றம் சார்பாக நாடகம் வைக்கிறாங்கல்ல, ஆமா, அவங்களுடைய சார்பாக உனக்கு பிடிக்குமே ஸ்கூட்டி.
ஐயோ
இல்லைண்ணே, ஸ்கூட்டி புல்லட்டு எல்லா பொருளும் இப்போ ரெண்டு கால் சக்கரம். எங்களுடைய சார்பாக என்ன பரிசு தெரியுமா? வேட்டி, மல்லு வேட்டி கேள்விப்பட்டிருக்கேன். மல்லு வேட்டி, நிலமாலை, தேங்காய், பழம், நெத்தியில காசு, பூ, கலையம், 3 முட்டி, பொறி, செண்டு.
மல்லு வேட்டி, அக்கா இல்ல இல்ல, உங்க சார்பா அதோட சொல்லிருங்க.
திட்டு புட்டுன்னு வெடிக்குமில்ல.
ஆமா வெடி.
ஆமா
அக்கா உங்க சார்பா ஒரு தப்பு பத்துக்கார தாயினா
அவங்க சார்பில் தான் சொல்றேன்.
அவங்க சார்பா ஒரு
இதை ஜெயிச்சின்னு சொன்னா தங்குறதா இருந்தா நம்ம வைய மட்டும் இல்லை. ஆமாண்ணே, லைட்டு போட்டால் எரியும்.
ஆனா ஆக மொத்தத்துல இந்த ஊரை விட்டு தாண்டி விடுறீங்க.
ஆமா அனைத்து பரிசு
நண்பா முத்துராசு, விடக்கூடாது. இவ்வளோ பரிசுனா இந்த ஒரு மாட்டை பிடிச்சாலே போதுமே.
நான் முத நான் போய் பிடிக்கிறேன், நீ இதை பிடி.
அப்படியா நண்பா? என் கூடவே நீ இருக்கிற, எனக்கு இருக்க வீரம் உனக்கு இருக்கும்ல.
ஆமா ஆமா ஆமா, பிடிச்சு பாக்குறேன்.
எங்க முன்னாடி போய் பிடிச்சு பாரு, தொட்டு பாரு அந்த மாட்டை.
மாடுபடி அடடா வீரனடா, டேய் வீரனடா, மயிலக்காலை அடடா சூரனடா. டேய்
ஏக்கா மாடு பிடிக்க போறப்ப கை உற்சாகமா கை தட்டினா தானே எனக்கு மாடு பிடிக்க வர.
மாடு பிடிக்க போறாரு. முதலும் கடைசியுமா போறாரு. இல்லைண்ணே போயிட்டு வாங்க. மாட்டப்படி மாட்டை தொட்டு பார். ஆஹா ஆஹா, என்னைய மாடு கிட்டியவே குத்துது கொப்பா.
நண்பா என்னடா ஆச்சு?
நண்பா அந்த மாட்டுக்கு என்னமோ ரெண்டு கொம்பு இருக்குதுடா.
ரெண்டு
மாடுக்குன்னா கொம்பு தானே இருக்கும்.
ஐயோ நான் கொம்பு இல்லாத மாட்டா பிடிச்சி பழக்கமாயிடுச்சு.
நண்பா.
சீ
நண்பா முத்துராசு, அப்ப உன்னால முடியாது.
ஐயா ஆஹா ஆமா ஆமா ஆ
நான் சென்று அடக்கிட்டு வரட்டுமா? விடக்கூடாது. இந்த சேதுபதியா அந்த அருப்புக்கோட்டை திருப்பவனத்து மலைச்சாமி மாடான்னு பாக்குறோம்.
ஆ ஆ புறப்படுவோம்.
சரியா? புறப்படுவோமா? மடுபோடு வீரனையா நானும் மகிழ கால சூரனையா.
மாடுபுடி வீரனடா நானும் மயிலக்காலு. மாட்டப்படி அருமையான மாடு. ஆஹா ஆஹா ஆஹா, மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்காரருக்கு பரிசை பெற கொடு. அட துண்டா போட்டு கட்டியா ரத்தம் ஒழுகுது.
அண்ணே அண்ணே ரெண்டு அண்ணே அண்ணே ரெண்டு சேசிபி கொண்டாங்க, என்னால தாங்கி பிடிக்க முடியல.
சொல்லு சொல்லுண்ணே சொல்லுண்ணே, என்னண்ணே பண்றது? துண்டை போட்டு கட்டியா?
ஏக்கா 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 யார்ட்டையாவது ரெண்டு கொடுங்கக்கா, குடல் வெளியே வந்துருச்சு.
அட பிடியா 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 பிடியா.
ஐயோ அவுத்துக்குச்சே.
நண்பா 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 நண்பா
ஏக்கா ஏக்கா, என் துண்டு பத்தல ஒண்ணு பத்தல.
நண்பா
சின்ன அவுத்து கட்டு.
நண்பா முத்து.
நண்பா ஐயோ, யாராவது ரெண்டு சேலையை கொடுக்கல. ஆத்தா
நண்பா முத்துராசு.
ஏம்மா, இந்த உன் சேலை
நண்பா
அது வேணாம், வீட்டில் இருக்க சேலையா.
நண்பா முத்துராசு.
ஐயோ நண்பா நண்பா
நண்பா முத்துராசு.
கட்டிய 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 குடலு கீழே சரியுது.
இப்பொழுது வந்த காலை, இப்பொழுது வந்த காலை என்னை முட்டி விட்டது நண்பா முத்துராசு.
நண்பா நண்பா நண்பா
நண்பா முத்துராசு, மகன் பிறந்த நாளை பார்க்க வேண்டும், பரிசு கொடுக்க வேண்டும் என்று இப்பொழுது வந்தோமே. எப்படியாவது இந்த மாட்டை அடக்கி பரிசு வாங்க வேண்டும் என்று நினைத்தோமே. ஆனால் வந்த காலை என்னை முட்டி விட்டது நண்பா. என்னுடைய உயிர் பிரிந்து விடும் போல் தருகின்றது நண்பா முத்துராசு.
நண்பா நண்பா நண்பா
நண்பா முத்துராசு, நான் உன்னை விட்டு பிரிந்து விடும் போல் தெரிகிறதே, நான் இறந்து விடுவேன் போல் தெரிகிறது நண்பா முத்துராசு.
நண்பா, நீ செத்து போயிருவிய.
நண்பா முத்துராசு, நீ நானும் எங்கே போனாலும் ஒன்னாவே போவோம்.
ஒன்னாவே போவோம்,
ஆட்டத்துக்கு போனாலும் ஒன்னா போகணும், மாடு பிடிக்க போனாலும் ஒன்னா போனோம், வேட்டைக்கு போனாலும் ஒன்னா போனோம், கள்ளு சாராயம் குடிக்க போனாலும் ஒன்னா போனோமே.
ஒன்னா போவோம், ஒன்னா போவோம், ஒன்னா போவோம், ஒன்னா போவோம்.
இப்ப நான் மட்டும் சாக போறேன், நீயும்.
அட வாயில வசமா வைக்க.
நண்பா நண்பா
ஏண்டா என்னமோ டூரிஸ்டுக்கு போற மாதிரி சாக போறது.
நண்பா முத்துராசு, நீ சாக வேண்டாம் நண்பா. ஏனென்றால் நான் இறந்து விட்டாலும் என்னுடைய மகனையும் என்னுடைய மனைவியை பார்த்துக் கொள்வதற்கு நீ இருக்கின்றாய்.
நண்பா, ஐயோ
ஆறுயிர் நண்பனான முத்துராசு இருக்கிறான் என்கிற நம்பிக்கையோடு என்னுடைய உயிர் பெரிய நண்பா முத்துராசு.
நண்பா நண்பா நீ செத்து போயிட்டுனா உன் மேனே ஏன் மேனா பாக்குறேன்.
நண்பா முத்துராசு. நண்பா முத்துராசு, நான் இறந்து விட்டால்
இருந்து விட்டா உன் மேனே ஏன் மேனா பாக்குறேன்.
நண்பா நண்பா முத்துராசு, என்னுடைய மகனுக்கு மாமனாக இருப்பாய் என்று நினைத்தேன்.
அப்படியே அல்ல அப்படித்தான் இருப்பேன், மாமனா தான் இருப்பேன்.
மாமனா இருப்பி இல்லை
ஐயோ அப்படி போக மாட்டேன் சாமி.
முத்துராசு. இருந்தாலும் எனக்கு ஒரு சத்தியம் கொடுக்க வேண்டுமாடா நண்பா முத்துராசு.
நண்பா நண்பா, என்ன நண்பா?
எனக்கு ஒரு சத்தியம் கொடுக்க வேண்டும். அதாவது நான் மாடு முட்டி இறந்து விட்டேன் என்ற செய்தியை என்னுடைய மகன் வெள்ளச்சாமி கேட்டால் அவன் கோழையாக வாழ்ந்து விடுவான். ஆகினாலே என்னுடைய மகன் வெள்ளச்சாமி உன்னிடத்தில் என்னுடைய தந்தை சேதுபதி எங்கே என்று கேட்டால் அவனிடத்தில் என்ன சொல்ல வேண்டும் தெரியுமா?
எங்கே என்று கேட்டால் என்ன மகராஜ்?
வெள்ளச்சாமி, உன்னை வளர்ப்பதற்காக உன் தந்தை வெளிநாடு சென்று விட்டார், வெளியூர் சென்று விட்டார் என்று ஒரு பொய்யான வார்த்தையை சொல்லி சிறப்பாக வளர்க்க வேண்டும் நண்பா முத்துராசு. நண்பா முத்துராசு, என்னுடைய மகனை நல்லபடியாக பார்த்துக் கொள்ள வேண்டும்.
நண்பா நண்பா, அப்படியா?
என்னுடைய மனைவி செம்பாயை நல்லபடியாக பார்த்துக் கொள்ள வேண்டும் நண்பா.
நான் உன் பொண்டாட்டியை மட்டும் நல்லா பார்க்கிறேன்.
நண்பா முத்துராசு, என்னுடைய மகனுக்கு மாமனாக, என்னுடைய மனைவி செம்பாய்க்கு அண்ணனாக இருந்து நன்றாக பார்த்து கொள்ள வேண்டும் நண்பா முத்து.
அப்படியாகட்டும் நண்பா.
ஏனென்றால் நான் எவ்வளவு ஒரு போதையில வீட்டுக்கு சென்றாலும் நம்மளது கணவர் எப்பொழுது வருவார் வருவார் என்று வழி மீது விழி வைத்து காத்து கொண்டிருப்பாள் என்னுடைய மனைவி.
சென்றாலும்
அவ்வளவு ஒரு பாசக்காரியை விட்டு நான் பிரிய போறேன் நண்பா முத்துராசு.
நண்பா,
சத்தியம் கொடுப்பாயா? மாடு மட்டும் இறந்து விட்டேன் என்று சொல்ல மாட்டாய் அல்லவா?
சத்தியமாக
முத்துராசு, அதாவது எனக்கு தெரிந்த ஆட்ட பாட்டமெல்லாம் உனக்கு தெரியும். உனக்கு தெரிந்த ஆட்ட பாட்டங்களை எல்லாம் என்னுடைய மகன் வெள்ளச்சாமிக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும்.
எனக்கு தெரிஞ்ச பித்தலாட்ட பூரா சொல்லி கொடுத்துறேன் நண்பா.
முத்துராசு, உனக்கு தெரிந்த ஆட்ட பாட்டங்களை என்னுடைய மகன் வெள்ளச்சாமிக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். என்னைக்கு என்னுடைய மகன் வெள்ளச்சாமி மதுரை மாவட்டத்திலே ஆட்டம் ஆட்டத்திலே சிறந்த வீரனாக
எக்கோ எக்கோ எக்கோ, அட ஓன் பிள்ளை தூக்கிட்டு போறியா அடுத்த பிள்ளை தூக்கிட்டு போறியாம்மா? நீ ஏசாம
நண்பா முத்துராசு, என்னுடைய மகன் வெள்ளச்சாமி என்னைக்கு மதுரை மாவட்டத்தில் ஆட்டம் பாட்டத்தில் சிறந்த வீரனாக மாடு பிடிப்பதில் சிறந்த வீரன் என்று பேரு புகழோடு வாழ்ந்து வருகின்றானோ அன்னைக்கு தான் என்னுடைய ஆன்மா சாந்தி அடையும் நண்பா முத்துராசு.
ஆ சேர்ந்த வீரன்
நண்பா, நான் இறந்து விட்டால் என்னை வீட்டுக்கு எடுத்து செல்ல வேண்டாம்.
அப்படி என்றால்
இங்கே ஏதாவது ஒரு ஆற்றங்கரையில் வைத்து எனக்கு செய்யக்கூடிய ஈம காரியங்களை நீதான் நடத்த வேண்டும் நண்பா முத்துராசு, நடத்த வேண்டும் நண்பா.
பன்னாரப்பட்டியிலே எங்க சுடுகாடு இருக்குன்னு எனக்கு தெரியுமா
நண்பா முத்துராசு, நண்பா, என்னுடைய மனைவியை விட்டு பிரிய போறேனே, என்னுடைய மகன் வெள்ளச்சாமியை விட்டு நான் பிரிய போறேனே, ஆரோக்கிய நண்பனான உன்னையை விட்டு நான் பிரிய போறேனே நண்பா முத்துராசு.
நண்பா?
ஏழ மக வீட்டுக்குள்ளே இளம்பிறையா வந்தவளே, வாழையடி வாழையனே வளர்ந்து வரும் சந்திரனே, பால்வடியோ பூமுகத்தில் நீர்வடியே கூடாது, பார்த்து போட்டா பார்த்து போட்டா பெத்த மனோ தாங்காது, கண்மணியே கண்மணியே கண்மணியே. ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சொருக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்ச தென்னை, இது நம்பி இருக்குது மண்ணே, இது தானாக வளர்ந்த மரம் பாரம்மா, ஒரு தாயாரு தந்தை யாரு கூறம்மா.
ஆத்துக்கு பக்கம் ஆத்து சுரக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்ச தென்னை நம்பி இருக்குது மண்ணே, தானாக வளர்ந்த மரம் பாரம்மா, ஒரு தாயாரு தந்தை யாரு கூறம்மா.
முத்துராசு நண்பா, நண்பா, ஆண்டவனும் நானும் இங்கே அண்ணன் தம்பி கேளு புள்ள, அவனுக்கு என்ன போல அப்பா அம்மா யாரும் இல்ல.
ஆண்டவனும் நானும் இங்கே அண்ணன் தம்பி கேளு புள்ளு, அவனுக்கும் என போல அப்பா அம்மா யாரும் இல்லை.
ஆண்டவனும் நானும் இங்கே அண்ணன் தம்பி புள்ள அவனுக்கு என்ன போல அப்பா அம்மா யாரும் இல்லை. ஓடுனது ஒருத்தனுக்கு சொந்தமில்லை அம்மா.
ஓடும் நதி ஒருத்தருக்கே சொந்தம் இல்லையம்மா.
ஓடுனது ஒருத்தனுக்கு சொந்தமில்லை அம்மா. இங்கு ஓட்ட கூரை வீட்டுக்காரன் சொந்தமெல்லாம் சும்மா.
சொந்தமெல்லாம் சும்மா.
ஓட்ட கூரை வீட்டுக்காரன் சொந்தமெல்லாம் சும்மா.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சுரக்கிற ஊத்துக்கு பக்கம்.
யாரோ வச்ச தென்னை இது நம்பி இருக்குது மண்ணை, இதுதானாக வளர்ந்த மரம் பாரம்மா.
இது தாயாரு தந்தையார்.
வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்பேன் தந்தான். தாலிபட்ட கடனை தீர்க்க தாயார் என்ன பெத்து புட்டாம்.
வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்ப தந்தான். தாலிப்பட்ட கடனை தீர்க்க தாயார் என்ன பெத்து புட்டாம்.
வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்பேன் தந்தான். தாலிபட்ட கடனை தீர்க்க தாயார் என்ன பெத்து புட்டான். நம்ம சுமக்கும் பூமியும் ஒரு கணக்கு போட்டு இருக்குது.
நம்ம சுமக்கும் பூமியும் ஒரு கணக்கு போட்டு இருக்குது.
அது நாளை வாங்கும் உறவுக்கு அது இன்று நம்மளை சுமக்குது. நாளை வாங்கும் வரவுக்கு அது இன்று நம்மளை சுமக்குது.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சுரக்கிற ஊத்துக்கு பக்கம்
யாரோ வச்ச தென்னை
நம்பி இருக்குது மண்ணு.
இது தானாக வளர்ந்த மரம் பாரம்மா
ஒரு தாயாரு தந்தையாரு
இது தாயாரு தந்தையார்.
கூரம்மா. நண்பா முத்துராசு, எனக்கு தண்ணீர் தாகமாக இருக்கின்றதே, தாகத்திற்கு கொஞ்சம் தண்ணீர் கொண்டு வருவாயா நண்பா?
நண்பா நண்பா நண்பா, இதோ எடுத்து வருகிறேன் நண்பா,
தண்ணீருமே நண்பா தவிக்குதடா,
இதோ எடுத்து வருகிறேன் நண்பா.
தாகங்களுமேதான் ஆகுதடா, தாகங்களுமேதான் ஆகுதடா.
தண்ணீருமே நண்பா தவிக்குதடா நண்பா, தாகங்களுமே இப்போ ஆகுதடா நண்பா, தாகங்களுமே இப்போ ஆகுதடா.
ஆடா நாவுதடு மாறி போகுதடா, நல்ல குரலுமே மங்குதடா, நல்ல குரலுமே மங்குதடா.
நாவுதடும் மாறி போகுதடா நண்பா, நல்ல குரலுமே மங்குதடா நண்பா, நல்ல குரலுமே மங்குதடா.
ஆட கண்களுமேதான் சோறுதடா, கால்களுமே இப்ப நோகுதடா, கால்களுமே இப்ப.
நண்பா
நண்பா.
பிடி பிடி பிடி. அன்பார்ந்த பெரியவர்களே,
கொஞ்சம் படுத்துருங்களே, எழுப்பிடுங்க. ஏன்னா இப்பொழுது வெள்ளச்சாமி வரப்போகின்றார். சாமி அழைப்பாங்க. படுத்துருங்க, எல்லா பேரையும் எழுப்பிடுங்க. யூடியூப் புகழ் மக்கள் புகழ் கலைவேங்கை கார்த்திக் அவர்கள் இந்த மக்கள் வெள்ளத்திலே வெள்ளச்சாமியாக நடிக்க வந்து கொண்டிருக்கின்றார்கள். அதனால படுத்துறானே, கொஞ்சம் எந்திரிச்சு உட்காரு ஐயா. ஏழு எந்திரிச்சு உட்கார் சாமி. மூஞ்சியை பார்த்துட்டு எப்பா.
சைடில் படுத்துருக்கிறவங்க தயவுசெய்து எந்திரிச்சு உட்காருங்க. பாசத்திற்குரிய அன்பு சகோதரர் வேங்கை KP Karthik அவர்கள் இப்பொழுது வெள்ளச்சாமியாக வேடமேற்று நடித்து உங்கள் அன்பையும் ஆதரவையும் எதிர்பார்த்து வருகின்ற நேரம். தயவு செய்து யாரும் தூங்கக்கூடாது. எல்லாரும் தயவுசெய்து எந்திரிச்சு உட்காருங்க. இந்த ரோட்டில் ஒருத்தர் ரெண்டு பேர் படுத்திருந்து தயவுசெய்து எழுப்பி விடுங்க. இன்னும் ஒரு 5 நிமிஷத்தில் சாமி அழைக்க போகிறோம். தயவுசெய்து தாய்மார்கள்.
Hello hello hello. அண்ணே, ஸ்டேஜ் ஏற்றுனே. Hello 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 hello. சார்பு கைன் கொடுங்க. Hello check. Hello hello.